இந்த மாதம் உங்களுக்கான வெற்றி கன்ஃபார்மாக இருக்குன்னு அர்த்தம். வெற்றின்னா நீங்கள் எந்த காரியத்தை தொட்டாலும் அது சக்ஸஸ் ஆகும். அதுக்காக தான் நம்ம அதை சொல்கிறது. ஸோ உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்லா இருக்குது, யாரும் பயப்படுங்கிற அவசியம் இல்லை. அந்த இடத்த சனி பகவான் பார்க்கிறார், குரு பகவான் பார்க்கிறார். அத்தனை கிரகங்களும் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்கறதுனால நீங்கள் யாரும் சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு வேலை, வருமானம், சம்பாத்தியங்கள், ஏர்னிங் என்பது உங்களுக்கு டெஃபினட்டாக இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். எல்லா விதமான தொடர்புகளும் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஆரம்பிங்க. அரசாங்கத்தால் உங்களுக்கு நன்மை. இது அத்தனையும் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் இப்படி தான் பார்க்குறோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் யாருன்னா புதன். அவர் உங்கள் ராசியிலே ஆறாம் இடத்துல இருக்கார். உங்கள் ராசிக்கு யாருடைய நட்சத்திரம்னா சனி பகவான் புத பகவானுடைய நட்சத்திரத்தில் அவர் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த ஆறாம் இடத்துல அவர் இருக்கிறார் அப்படின்னாலே இந்த மாதம் உங்களுக்கான வெற்றி கன்ஃபார்மாக இருக்குன்னு அர்த்தம். வெற்றின்னா நீங்கள் எந்த காரியத்தை தொட்டாலும் அது சக்ஸஸ் ஆகும். அதுக்காக தான் நம்ம அதை சொல்கிறது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் எங்கே இருக்காரோ அதை ஒட்டி தான் இந்த மாதம் புலவாகவே உங்களுடைய பலன். அது எப்படி இருக்குது, சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறதான் இப்போ நம்ம பார்க்குறது. அப்படி பார்க்கிற போது உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கிறது. உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் பிரகாசமாக இருக்குது. பெரிய லெவலில் உங்களுக்கு வழக்கு இருக்குது, டிஸ்பியூட் அல்லது லிட்டிகேஷன் இருக்குங்கிறவங்க இந்த வழக்குகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு, வழக்குகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும் இந்த மாதம். இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அப்படின்னா அந்த எக்ஸாமினேஷனில் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் மட்டுமல்ல, ஏதாவது ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிவிட்டு காத்துட்ருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் கிடைக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுடைய வேலையின் மூலமாக உங்களுடைய வருமானங்கள் இந்த மாதம் கூடும். அல்லது நீங்கள் ஏதாவது சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் அதன் மூலமாக கூடும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கிறனால, ஆறாம் இடம்னாலே ஜாப்னு அர்த்தம், ப்ரொஃபஷன்னு அர்த்தம்.
உங்களுடைய கரியர்னு அர்த்தம். ஸோ உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்லா இருக்குது, யாரும் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. அந்த இடத்த சனி பகவான் பார்க்கிறார், குரு பகவான் பார்க்கிறார். அத்தனை கிரகங்களும் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்கறதுனால நீங்கள் யாரும் சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு வேலை, வருமானம், சம்பாத்தியங்கள், ஏர்னிங் என்பது உங்களுக்கு டெஃபினட்டாக இருந்துக்கிட்டே இருக்கும். கடந்த காலங்களைப் போலவே இந்த மாதம் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வேலையில் ஏதாவது ஒரு ஜாபில் இருந்தாலும், நீங்கள் கவர்மெண்ட்லேயோ ப்ரைவேட் செக்டார்லேயோ நல்லதொரு பெயர் போன கம்பெனிகளில் வேலை பார்த்தாலும் உங்களுக்கான அங்கீகாரம் இந்த மாதம் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணியிருந்தால் கூட அதுக்கான ரெகக்னைஸ் கிடைக்கலைன்னா கூட இந்த மாதம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுடைய வேலையில் நீங்கள் ப்ரொமோஷனை எதிர்பார்த்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்பு, இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்த்தா கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதத்தில் என்னெல்லாம் மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். எனக்கு போனஸ் கிடைக்கல, இன்சென்டிவ் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நான் இன்டர்ன்ஷிப்புக்கு எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், எனக்கு இன்டர்ன்ஷிப் அமையுமாங்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த மாதம் அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆக இந்த மாதம் உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. வேலை வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மெயினாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஸோ இந்த மாதத்தில் எனக்கு லோன் இருக்குது, கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. எல்லாம் ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக உங்களுடைய அடி வயிற்றுல பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகும். இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், கையில் பணம், தனம், பொருள் இருக்கும், மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. இந்த மாதமும் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ணுங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது லோன் போட்டு இடம் வாங்குறதுக்கான வாய்ப்பு அல்லது வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள், வீடு கட்டுவதற்கோ கட்டின வீட்டை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. இந்த டிசம்பர் மாதம் என்பது கார்த்திகை தமிழ் மாதத்தில் ஒரு பதினஞ்சு நாளும் மார்கழியில் ஒரு பதினஞ்சு நாளும் உள்ளடக்கிய காலம். ஆக இந்த பதினஞ்சு நாட்களுக்குள்ளே தான் நமக்கு அத்தனை சுபகாரியங்களும் நடத்த வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். அதுக்குள்ளே இதெல்லாம் நடக்குமானா எதிர்பாராத விதமாக உங்கள் வாழ்க்கையில் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். எல்லா விதமான தொடர்புகளும் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது.
இந்த மாதத்தில் உங்களுடைய தொழில், சொந்தமாக நீங்கள் பண்ணக்கூடிய தொழில் உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும், ஏற்றத்தை கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் உங்களுடைய தொழிலில் யாரையாவது ஃப்ரெண்ட்ஷிப்பையோ பார்ட்னரையோ சேர்த்து தொழில் பண்ணிங்கன்னா நீங்களும் லாபம் அடைவீர்கள், உங்களுடைய பார்ட்னரும் லாபம் அடைவார். லைஃப்பில் நீங்கள் யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குது. இது வரைக்கும் திருமணம் தாமதமானவர்களுக்கு திருமணம் உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜ் இரண்டாவது திருமணத்துக்கு ட்ரை பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கும். உங்களுடைய எஜுகேஷன், ஹையர் ஸ்டடி நல்லாவே இருக்குது. உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்கள் நீண்ட தூர ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பு, பயணங்கள், அந்த பயணத்தால் உங்களுக்கு நன்மைகள், இதெல்லாமே mithuna ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் மேலே யாரெல்லாம் உங்களுடைய அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ கிடைக்கும். நான் முதலே சொல்லிட்டேன், கம்பெனி மாறுறது, ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறது பண்ணுங்க தாராளமாக. உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. குறிப்பாக யாரெல்லாம் நாங்கள் வேலையை நிமித்தமாக ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இதுவும் உங்களுக்கு வெற்றியாக முடியும். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் ரொம்ப கவனம். தேவையில்லாத உங்களுடைய பணங்கள் முடங்குவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. பணம் லாக் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் இருக்குது, அந்தஸ்து இருக்குது, வருமானங்கள் சுமார். அரசியலில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலங்களில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா வருமானம் இருக்குது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் உங்களுடைய அந்தஸ்து கூடும், கௌரவம் கூடும். யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஆரம்பிங்க. அரசாங்கத்தால் உங்களுக்கு நன்மை. இது அத்தனையும் mithuna ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஆறாம் இடத்துல உங்கள் ராசிநாதன் இருக்கிறது. வாழ்க்கையில் நீங்கள் எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணும், அத்தனையும் செய்யுங்க. நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் உங்கள் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது ரொம்ப குறைவு. அதனால் மறுபடியும் சொல்கிற ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனம். அதுலேயும் mithuna ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களை குழந்தைகளை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. தேவையற்ற என்டர்டைன்மெண்ட்டை இந்த மாதம் அவாய்ட் பண்ணுங்கள். அதனால் உங்களுக்கு தேவையில்லாத மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். குறிப்பாக இந்த மாதம் தேவையில்லாத பெண்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் இதுவும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதம் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருங்க. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பெண் தெய்வ வழிபாடை அதிகப்படுத்துங்க.
அது இல்லாமல் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ சிவ தரிசனம் ரொம்ப முக்கியம். குறிப்பாக விநாயகருடைய வழிபாடு பிரதானமாக பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.